தூத்துக்குடியில் உள்ள தனியார் மீன் பதப்படுத்தும் ஆலையில் அமோனியா கசிவு ஏற்பட்டதில் இருபத்தி ஓரு பேருக்கு மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஜெயக்குமார். ஜெயக்குமார், இந்த கசிவு எப்படி ஏற்பட்டது, முழு விவரம்.
தூத்துக்குடி எட்டயபுரம் சாலையில வந்து புதூர் பாண்டியாபுரம் அருகே இருக்க அருகே அமைந்துள்ள தனியார் மீன் பதப்படுத்தும் ஆலை வந்து நிலா சீ ஃபுட் என்ற பெயர்ல வந்து இயங்கி வருது. இதுல வந்து இந்த மீன்களை க கடலில் பிடித்து வரக்கூடிய மீன்களை எடுத்து ப குளிர்சாதனப்படுத்தி அதை வந்து பதப்படுத்தி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பணி வந்து நடைபெற்று வருகிறது. இங்கு வந்து தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களில் மாநிலங்களில் இருந்தும் வந்து அதிகமானோர் வந்து இந்த மீன் பதப்படுத்தும் ஆலையில வந்து பணியாற்றி வருகிறார்கள். சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து இந்த ஆலையில வந்து பணியாற்றிட்டு வராங்க. இந்த நிலையில வந்து நள்ளிரவு வந்து மின்சார கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து இந்த தீ விபத்து காரணமாக அதிலிருந்து க மீன்களை பத குளிர்சாதனப்படுத்துவதற்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த கேஸ் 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 குழாய் குழாயில வந்து இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இதன் மூலம் வந்து அமோனியா கேஸ் வந்து வெளியாகி விபத்து ஏற்பட்டிருக்கு. விபத்துல வந்து அந்த நேரத்துல இரவு பணியில இருந்த பெண்கள் வந்து சுமார் இருபது பேருக்கு மேற்பட்ட இருபத்தி ஓரு பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. அஞ்சு பேர் வந்து கும்பகோணத்தை சேர்ந்த பெண்கள் வந்து தூத்துக்குடி தென்பாகம் காவல் நிலையத்திற்கு எதிரே உள்ள தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராங்க. அது மட்டும் இல்லாமல் பதினாறு ஒடிசாவை சேர்ந்த பெண்கள் வந்து மில்லர்புரம் மில்லர் மில்லர்புரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில வந்து சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. சிகிச்சையில வந்து முதல முதலுதவி அளித்து மீண்டும் சிகிச்சையில வந்து எந்த பாதிப்பும் இல்லை, நல்ல நலமாக இருக்கிறார்கள் என வந்து மருத்துவ மருத்துவர்கள் வந்து கூறிட்டு வராங்க. இந்த மீளவிட்டான்ல எட்டயபுரம் சாலையில உள்ள அந்த தனியார் மீன் பதப்படுத்தும் ஆலையில வந்து இந்த அமோனியா கேஸ் வாயு கசிவு காரணமாக இருபது பேருக்கு மேற்பட்ட பெண்கள் வந்து மயக்கம் ஏற்பட்டு கண் எரிச்சல் போன்ற உபாதைகள் மூலமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற இருந்தது வந்து இந்த பகுதியில வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.